ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Group two Tamil Questions புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பது கொஷின் வந்து பார்த்தாச்சு. ஸோ இதில் வந்து part three, so ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதே போல் உங்களுக்கு ஜிஎஸ்க்கும் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு Telegram குரூப்போட link இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா so next group two group ஃபோர்க்கான batch டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு அந்த குரூப்பில் வரும். ஸோ வில்லிங் இருக்கவங்க மறக்காமல் அந்த Telegram குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, கொஷின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஆகுபெயர் பயன்படுத்தப்படாத பழமொழியை தேர்வு செய்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆகுபெயர் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக பொருள் தராமல், ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதோட தொடர்புடைய இன்னொருக்கு வந்து பொருள் தரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பெற்றால் ஒளிமயம் அப்படின்னா, ஸோ அதில் ஒன்று அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா குழந்தையை வந்து குறிக்கும். ஸோ இப்போது இதில் நாலு ஆப்ஷனால் நமக்கு டேரெக்டாக பொருள் தர்றது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி ஆளும் வேலும் பல்லுக்குருதி. ஸோ அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து நமக்கு பொருள் தருது. ஸோ மற்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இப்போ நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னா அதில் நாலு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் வந்து குறிக்குது. ஸோ ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்டெரக்டாக தான் வந்து பொருள் தருது. ஸோ இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் சி ஆளும் வேலும் பல்லுக்குருதி. கொஸ்டின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பன்னரும் கோங்கின் நன்னலம் கவற்றி இவ்வடியில் இடம்பெற்றுள்ள எதுகை. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்ட் ஆன்சர் பொழிப்பெதுகை. ஸோ இதை வந்து உங்களுக்கு நைன்த்து நியூ தமிழ் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. பொழிப்பு எதுகை அப்படின்னா ஸோ முதல் சீரும் மூன்றாவது சீரிலும் முதல் எழுத்து வந்து அளவில் வந்து ஒத்து இருக்கு. அதாவது மூணுமே வந்து பாத் ஃபஸ்ட்டு எழுத்தும் ஸோ மூணாவது வார்த்தையில் ஃபஸ்ட் எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாத்திரை. ஸோ ரெண்டாவது எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றி வருது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பொழிப்பெதுகை. கொஸ்டின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு, அழகிய குளிர்ந்த கடம்பவனத்தை விட்டு இறைவன் நீங்கினான் எவ்வகை வாக்கியம்? ஆன்சர் தன்வினை வாக்கியம். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புக்கில் ஸோ இதை பற்றி கொடுத்துருக்காங்க. பயன்பாட்டு தொடர்கள் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. கொஸ்டின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலு, எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. நான் திடலில் ஓடினேன். இதுக்கான ஆன்சரும் தன்வினை. ஸோ டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதே எக்ஸாம்பிளோடையே நமக்கு நைன்த்து நியூ புக் தமிழில் வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, பின்வரும் தொடர் எவ்வகை தொடர் என கண்டறிந்து சரியானவற்றை தெரிவு செய்க. குமரன் மழையில் நனையாமல் இல்லை, பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர்.
கொஷின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஆறு, வஞ்சி தலைக்குரிய சீர் அமைப்பு. தேமாங்கனி புளிமாங்காய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் யாப்பிலக்கணம் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. கொஷின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஏழு, சொல்லின் வகையை கண்டறிக. வெண்மை. ஸோ வண்ண பண்பு பெயர். ஸோ இது வந்து ஈஸி. பத்தாம் வகுப்பு தமிழில் தொகைநிலை தொடர்கள் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இதை பற்றி கொடுத்துருக்காங்க. கொஷின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி எட்டு, வஞ்சி விருத்தம் என்பது. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, சிந்தடி நான்காய் ஒரு பொருள் மேல் ஒரு செய்யுள் மட்டும் வருவது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சி விருத்தம் தமிழ் பாவினங்களில் ஒன்றான விருத்தத்தின் வகைகளில் ஒன்று. இது அளவொத்த சிந்தடிகள் நான்கு கொண்டு அமையும். ஸோ இந்த இதைப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆப்ஷன் பி வந்து சரி. கொஷின் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அகரவரிசைப்படி எழுதுக. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பது மணிகள் பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இதுக்கான ஆன்சர் வந்து பண்ணலாம். ரெண்டாவது வந்து ஸோ நம்ம அந்த அகரவரிசைப்படி இதை பற்றி சீர்படி அமைச்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து வரும். ஸோ ஏழாம் வகுப்பு பழைய இதில் முக்கூடற் பள்ளு அப்படின்ற டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒன்பது மணிகளை பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க. கொஷின் நம்பர் நூற்றி அறுபது, வினையெச்சம் கண்டறிக. ஓடி அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா வினையெச்ச விகுதி. ஸோ எட்டாம் வகுப்பு தமிழில் இந்த டாபிக் இருக்குது. நூற்றி அறுபத்தி ஒன்று, வினைமுற்றை தேர்வு செய்க. வா வந்தான் அப்படின்றதா வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று. இதுவும் எட்டாம் வகுப்பு தமிழில் இருக்குது. கொஷின் நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. மாரி அப்படின்னா மழை, மாறி அப்படின்னா வேறு. கொஷின் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. அலை, கலை, தலை, இலை. அலை அப்படின்னா புற்று, கலை அப்படின்னா நீக்கு, தலை அப்படின்னா விலங்கு, இலை அப்படின்னா இளைத்தல். ஸோ இது வந்து உங்களுக்கு பதினோராம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ பழைய புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து படிக்கணும். ஸோ ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தே எழுதுக. டெலிகேட் பேராளர்.
கொஸ்டின் நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சு, வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயரை கண்டெழுதுக. அறை, அறைந்தவர். ஸோ வினையால் வந்து ஸோ அந்த வினையால் அணையும் பெயர் அப்படின்னா ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உறுப்பை ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர். ஸோ இதை பற்றி நமக்கு பத்தாம் வகுப்பு தமிழில் வினையால் அணையும் பெயர் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் நூற்றி அறுபத்தி ஆறு, தவறான இணை எதிர்ச்சொல் அகலாது போகாது. அஞ்சிலோதி பிரி பிரித்தெழுதுக. ஸோ இதுக்கான ஆன்சர் அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி. இது பன்னெண்டாம் வகுப்பு தமிழில் பழைய புத்தகத்தில் இருக்குது. ஊன் பொதிய விழா, ஊன் கூட்டல் பொதி கூட்டல் அவிழா. எழுத்து வகை அறிந்து பொருத்துக. ஸோ இது வந்து ஒன்பதாம் வகுப்புல தமிழ் புணர்ச்சி அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இருக்குது. கொஸ்டின் நம்பர் நூற்றி எழுபது, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். இது பத்தாம் வகுப்பு தமிழில் தமிழ் சொல்வளம் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இருக்குது. உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் ஆனந்த விகடன். இது ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்குது. தமிழ் கட்டுரையின் வாயிலாக தமிழை உயர்தனி செம்மொழி என்று பெருமைப்படுத்தியவர் பரிதிமாற் கலைஞர். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஓல்டு தமிழ் புக்கில் பரிதிமாற் கலைஞர் அப்படின்ற டாப்பிக்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. வழக்குரைஞராக பணியாற்றிய தமிழ் கவிஞர் நா பிச்சமூர்த்தி. இது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் ஒளியின் அழைப்பு அப்படின்ற டாப்பிக்கில் ஸோ வந்து கொடுத்துருக்காங்க. நா பிச்சமூர்த்தி தொடக்க காலத்தில் வழக்குரைஞராகவும் பின்னர் இந்து சமய அறநிலைத்துறை அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றினார். கொஸ்டின் நம்பர் நூற்றி எழுபத்தி நாலு, காந்திய கவிஞர், உவமை கவிஞர், மக்கள் கவிஞர், கவிஞர் ஏறு. ஸோ இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தமிழில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் காந்திய கவிஞர் அப்படின்றது வந்து ஏழாம் வகுப்பில் எங்கள் தமிழ் அப்படின்றதுல இருக்குது. பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் பாவேந்தர் பாரதிதாசன். இது பதினோராம் வகுப்பு தமிழில் புரட்சி கவி அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. ஸோ இது எல்லாமே கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுக்கு அடுத்த வீடியோவில் லாஸ்ட் இருபத்தஞ்சு கொஷின்ஸ்க்கான ஆன்சர் வந்து பார்க்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.